வணக்கம் நண்பர்களே. என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். ஓம் சேனல்ல ரொம்ப நாள் கழித்து உங்களோட நான் உரையாடுறதுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய நண்பர்கள் ஏன் நீங்க அதுல எதுவுமே பேசல அப்படின்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எல்லாருக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சமீபத்திய சில பல காரணங்களால என்னால் தொடர்ந்து அதில் இப்போ பண்ண முடியாம போயிடுச்சு. இனி ஒவ்வொரு நாளும் என்னுடைய வீடியோக்கள் உங்களை வந்து அடையும். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, ஷேர் பண்ணிக்கங்க. இப்போ உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் முடிந்து வைகாசி மாதம் வரக்கூடிய இந்த தருணம் வந்து சித்திரையில பாதியும் வைகாசியில பாதியுமாக இருக்கிறது தான் அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு வருடமும் மே மாசம் நாலாம் தேதியிலிருந்து, ஆங்கில தேதியில மே மாசம் நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே அக்னி நட்சத்திர காலத்துல நாம வீடு மாறுவதோ அல்லது பெண் பார்ப்பதற்கு செல்வதோ அல்லது மாப்பிள்ளை வீட்டாரிடம் பேசுவதோ அப்படிங்கிற காரியத்தை நாம செய்யக்கூடாது. அதையும் தவிர அக்னி நட்சத்திரம்லாம் என்னங்க மே நாலு ஆரம்பிச்சு மே இருபத்தி எட்டுன்றீங்க, அதுக்கு முன்னையும் முன்னையும் மெட்டா ஜிலு ஜிலுன்னு என்ன கொடைக்கானல் மாதிரியா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்குறீங்கன்றது புரியுது. இயற்கை மாறிக்கொண்டே இருக்கிறது, கால சுழற்சி மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனாலதான் இந்த காலத்தை நாம கலிகாலம் முத்திருச்சு, கலிகாலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றோம். கலிகாலம் அப்படிங்கிற இந்த காலகட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற நாம இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்துல நாம நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை செய்தாலே பாதி சிக்கல்களிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து மீண்டு விடலாம். அக்னி நட்சத்திர காலத்துல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தானங்களை செய்யலாம். ஐயோ தானமா அப்படின்னு எல்லாம் நீங்க மிரள வேணாங்க. ஒரு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா செலவு செஞ்செல்லாம் நீங்க தானம்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். அப்படி தானம் செய்யவும் இங்க நம்ம சாஸ்திரத்துல சொல்லலை. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க உங்க வீட்டுல வாசல்ல ஒரு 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 பானையில தண்ணியை வைங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு பானையில தண்ணி வச்சீங்கனாலே வரவங்க போறவங்களுக்கெல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு, தாகத்தை தணிப்பதற்கு அது பெரிய விஷயமா இருக்கும். அதே போல யாரேனும் தெருவில் வசிப்பவர்கள், இடம் இல்லாமல் வீடு இல்லாமல் அப்படி வசிக்கிறவங்களுக்கு உங்களால் ஆன என்னைக்காவது ஒரு நாள் ஒரே ஒரு தடவையாவது தயிர் சாதம் வழங்குங்க. அது மாதிரி நீங்க தினமும் ஒரு பாக்கெட்டு தயிர் சாதம் வழங்கினாலும் போதும். நீங்க வேலைக்கு கிளம்பும் போது உங்க மனைவியோ உங்க அம்மாவோ உங்களுக்கு சாப்பாடு கட்டுறாங்க இல்லையா, அது போல ஒரு ஒரு டப்பால ஒரு தயிர் சாதம் கட்ட சொல்லுங்க. அந்த தயிர் சாதத்தை யாருக்காவது கொடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு தடைகளை எல்லாம் தீர்த்து புண்ணியங்களை தரும். அதே போல எல்லாத்துக்குமே விக்னங்களுக்கெல்லாம் அதிபதி, அதையெல்லாம் தீர்த்து தரக்கூடிய மாபெரும் கடவுள் யாரானாக்க முழு முதற் கடவுள் பிள்ளையார் தான். இந்த பிள்ளையாருக்கு நாம இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்துல தினமும் அருகம்புல் மாலை சார்த்தி நாம வேண்டிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சத்தான விஷயம். இந்த கோடை காலத்துலதான், இந்த வெப்பம் அதிகரிச்சிட்டு இருக்கிற இந்த காலத்துலதான் உடல் சூடு சம்பந்தப்பட்ட நோய்கள் வருது. அம்மை முதலான நோய்கள், அது மாதிரியான நோய்கள்ல இருந்தெல்லாம் நாம விடுபடணும்னாக்க விநாயக பெருமானை குளிர்விக்கணும். ஒரு அருகம்புல் அப்படியான ஒரு குளிர்ச்சியை தந்து விநாயக பெருமானுடைய அருளுக்கு நாம் பாத்திரமாகும். இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்துல யாருக்காவது மோர் வாங்கி கொடுங்க, யாருக்காவது தயிர் சாதம் வாங்குங்க, யாராவது காலில் செருப்பு இல்லாம இருக்காங்க வயதானவர்கள் அப்படின்னாக்க அவங்களுக்கு உங்களுடைய மூதாதையர்களை நினைத்து கொண்டு அவர்களுக்கு ஒரு செருப்பு ஒன்று வாங்கி கொடுங்க. வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கம்மா அப்படின்னு கூட்டிட்டு போய் அவங்க சைஸ்க்கு ஒரு செருப்பு ஒன்று வாங்கி கொடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு செஞ்சிருக்கோம் தயிர் சாதம், அதனால இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இருக்குங்கிறது மட்டும் இல்லை, இன்னைக்கு நீங்க கொடுக்கிற ஒரு டப்பா, ஒரு பாக்கெட் தயிர் சாதம், இன்னைக்கு நீங்க ஒருத்தங்களுக்கு வாங்கி தருகிற ஒரு ஜோடி செருப்பு இன்னைக்கு மட்டும் பலன் தரக்கூடியது அல்ல. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீ உங்களுக்கு உங்களுடைய தலைமுறையை சேர்ந்த குழந்தைகளுக்கு, மகனுக்கு, மகளுக்கு, பேரனுக்கு, பேத்திக்குன்னு மிகப்பெரிய புண்ணியத்தை இந்த ஒரு டப்பா தயிர் சாதத்தினால நீங்க அனுபவிக்க போறீங்க. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும்னு சொல்றது போல இந்த புண்ணியம்ங்கிறது ஏழு ஜென்மத்துக்கும் தொடரக்கூடியது. அப்ப பாவம் பாவமும் ஏழு ஜென்மத்துக்கு தொடரக்கூடியது. பாவம் செய்யாம இருப்போம், புண்ணியம் செய்வோம், மோர் வழங்குவோம், நீர் வழங்குவோம், தயிர் சாதம் வழங்குவோம், விநாயக பெருமானை துதிப்போம். நமஸ்காரம்.